Tamil movie talks இலிருந்து உங்கள் விஜயா. இன்றைக்கி ஒரு நல்ல த்ரில்லர் ஹாரர் படம் தான் பார்க்க போகிறோம். கிஷ்கிந்தாபுரின்ற படம் ஜி ஃபைவ்ல உங்களுக்கு வந்து இப்போ வந்திருக்கு, ஸ்ட்ரீமிங்காக இருக்குது. அந்த படம் ரொம்ப சாண்டி மாஸ்டர் கூட நடிச்சிருக்காரு. அப்புறம் வெல்லம் கொண்ட ஸ்ரீனிவாஸ், உமா பரமேஸ்வரன், மற்ற எல்லாருமே நடிச்சிருக்காங்க. எல்லாருமே ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. உண்மையாகவே த்ரில்லர்னால் இதுதான் த்ரில்லரு. முதல்ல அந்த கிஷ்கிந்தாபுரி அப்படின்ற ஒரு ஊர் காமிக்கிறாங்க. அங்கே ஒரு ரேடியோ ஸ்டேஷன் காமிக்கிறாங்க. அந்த ரேடியோ ஸ்டேஷனில் யங்ஸ்டர்ஸ் எல்லாம் சேர்ந்து அதை ஆரம்பிச்சிருக்காங்க. அப்போ தான் புதுசாக அங்கே எல்லோரும் உட்காந்து ஒர்க் பண்ணிகிட்ருக்கும்போது திடீர்னு எல்லா கதவும் மூடுது. மூடிட்டு அப்படியே கரண்ட்டெல்லாம் போயிட்டு வெடிக்குது. வெடித்த உடனே அந்த ஆறு பேரும் என்னமோ இருக்காங்க, சின்ன பசங்க தான் எல்லோரும், இருபது வயசு அந்த மாதிரி பசங்க. எல்லாருமே இறந்துடுறாங்க. ரேடியோவில் ஒரு குரல் கேட்குது, இதுதான் நீங்கள் கேட்குற கடைசி பாடல் அப்படின்ற மாதிரி ஸ்வீட் வாய்ஸ் ஒன்று கேட்குது. கேட்டவுடனே எல்லாருமே இறந்துடுறாங்க. எயிட்டி நைனில் நடக்குது இது. அந்த பக்கம் போகிறதுக்கு பயந்துட்டு அதை க்ளோஸ் பண்ணிடுறாங்க. அங்கே போகிறவங்க யாருமே வந்து உயிரோடு வர்றதில்ல. அதனால அந்த ஊர்க்காரவங்க யாருமே அந்த பக்கம் போகிறதில்ல. போகிறவங்களையும் யாரையுமே அங்கே அலோவ் பண்ணுறதில்ல, பேன் பண்ணிடுறாங்க. அப்புறம் அடுத்த இது என்ன காமிக்கிறாங்கன்னா, இப்போ டுவெண்ட்டி ஃபைவ்ல ஒரு ரெண்டு பேர் ஹீரோ ஹீரோயின், அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா இந்த மாதிரி கோஸ்ட் வாக் அப்படின்ற ஒரு கம்பெனி வச்சு நடத்துகிறாங்க. சும்மாவே நாங்கள் கோஸ்ட் பார்க்க கூட்டிகிட்டு போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரையும் காசு வாங்கிட்டு கூட்டிகிட்டு போகிறாங்க. அவங்களே செட் பண்ண பேய்ங்க தான் எல்லாமே. அந்த மாதிரி போயிட்டுருக்கு அவங்களுக்கு நல்லா அந்த பிஸ்னஸ்ஸு. அதை பிஸ்னஸ் மாதிரி பண்ணிகிட்ருக்காங்க. ஒரு வாட்டி என்ன பண்ணுறாங்க, இந்த ரேடியோ ஸ்டேஷனுக்கு வந்துடுறாங்க தெரியாமல். அங்கே வந்தால் உண்மையாகவே அங்கே கோஸ்ட் இருக்குது. பதினோரு பேர் வராங்க. எல்லாரும் உள்ளே போய் எல்லாத்தையும் பார்க்குறாங்க. அந்த ரேடியோ மாதிரிலாம் இருக்குது. ரேடியோ ஸ்டேஷனில் குட்டி குட்டியாக ரேடியோ இருக்குது. அதெல்லாம் எடுத்துகிட்டு வந்துடுறாங்க. அதில் வந்து ஒரு குழந்தையும் கூட்டிகிட்டு போகிறாங்க. அந்த குழந்த ஒரு சின்ன பர்ஸு மாதிரி இருக்குது, அதை எடுத்துக்குது. இந்த மாதிரி எல்லாரும் அதுலேருந்து எடுக்கிறாங்க. எடுக்கும்போதே அங்கே வந்து ஒரு மாதிரி குரல் கேட்குது. எல்லாம் டமால் டமால்னு கீழே விழுது. எல்லாத்தையும் பார்த்து பயந்துட்டு எல்லாரும் வெளியே போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் வெளியே ஓடி வந்துடுறாங்க. பேய் அவங்கள விடவே மாட்டேங்குது. பதினோரு பேரையும் துரத்தி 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 அடிக்குது. எல்லாரும் தப்பிச்சோம் பொழைச்சோம் அப்படின்னு சொல்லிட்டு வெளியே ஓடி வராங்க. ஓடி வந்துட்டு அந்த பக்கத்தில் ஒரு டீ கடையில் டீ சாப்பிட்றாங்க. எல்லாருக்கும் மூச்சு வாங்குது. அப்படியே பயந்துடுறாங்க. ரொம்ப பயந்து அப்படியே உட்காந்து டீ கூட குடிக்க முடியாமல் அப்படியே குடிச்சிட்ருக்காங்க. அப்போது ஒரு பையன், டீ கொடுக்குற பையன் சொல்கிறான், அங்கேயா போயிட்டு வந்தீங்க, வீட்டில் போய் சுற்றி போட்டுக்கோங்க, மஞ்சள் தண்ணி தெளிச்சுக்கோங்க, அந்த பக்கம் போகக்கூடாது, போனால் செத்து போயிடுவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க எங்கள் அம்மா, அதனால் நீங்களாம் எப்படி பொழைச்சி வந்தீங்க ஆச்சரியமாக கேட்குறான் அந்த பையன். அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு இவர் இந்த ஹீரோ வந்து அப்படியே பார்க்குறாரு. பார்த்த உடனே சரி சரி எல்லாரும் கிளம்புங்கன்னு சொல்லிட்டு எல்லாரையும் வீட்டுக்கு அனுப்பி விட்டுறாங்க. அப்புறம் என்ன ஆகுதுன்னா, அங்கே போய் பார்த்தா அந்த பதினோரு பேரில் ரெண்டு பேர் ட்ரெயின் டிரைவர்ஸு. அவங்க ட்ரெயினில் போயிட்டுருக்கும்போது திடீர்னு என்ன ஆகுது, ஒரு இடத்துல அப்படியே ஸ்டாப் ஆகுது ட்ரெயினு. ஸ்டாப் ஆனவுடனே இவங்க ரெண்டு பேரையும் ஒரு பாட்டி வந்து எனக்கு கொஞ்சம் பிச்சை போடுங்க, எனக்கு பசியாக இருக்குது அப்படின்னு கேட்குறாங்க. சரின்னு இவர் அந்த சாப்பாட்டை எடுத்து கொடுக்கலான்னு போகிறாரு. அதுக்குள்ளே அந்த மெயின் டிரைவர் என்ன பண்ணுறாரு, ஏய் உனக்கு அறிவு இருக்கா, அது என்ன அது மனுஷன் மாதிரியா இருக்குது, அது என்னமோ பேய் மாதிரி இருக்குது, அதுக்கு போய் சாப்பாடு கொடுக்குறேன்னு தடுத்துட்டு ஜன்னலில் மூடிடுறாரு. அப்போ கூட அந்த வயசான பாட்டி மாதிரி ஒன்று இருக்குது. அது என்ன பண்ணுது, டக்குன்னு இவங்கள ரெண்டு பேரையுமே சாவடிச்சிடுது. சாவடித்து ரெண்டு பேருமே செத்து போகிறாங்க. அடுத்தது இன்னொரு ஆள், அவங்க ஒய்ஃப் இறந்துருவாங்க. அதனால் அவர் குடிச்சு குடிச்சு ஒரு மாதிரி இருப்பார். அவர் வந்து அந்த பில்டிங் கட்டுற இடத்துல வேலை பார்க்குறாரு. அங்கே போயிட்டு அங்கேயும் வந்து இவரை வந்து மேலே போய் ஏதோ பார்த்துட்டு வர சொல்கிறாங்க அந்த ஆளை. மேலே போய் பார்க்கும்போது அப்படியே மேலேருந்து கீழே தள்ளி விட்டுடுது. அவங்க ஒய்ஃப் மாதிரி ஒரு பேய் வந்து இதே மாதிரி மூணு பேர் செத்து போகிறாங்க. அப்புறம் நாலாவது ஆளாக அந்த குழந்தைய வந்து சாவடிக்க வராரு. அந்த சாண்டி மாஸ்டர் தான் எல்லாமே பண்ணுறது. அதுதான் அதில் வந்து சஸ்பென்ஸு. கடைசி வரைக்கும் சொல்ல மாட்டேன்றாங்க, கடைசியில் தான் சொல்கிறாங்க அவரை பற்றி. அவர் அப்புறம் அங்கே வந்து அந்த குழந்தைய சாவடிக்கலான்னு வராரு. அந்த குழந்தை தனியாக படுத்துட்ருக்கு. அப்போ தான் வந்து எல்லாத்தையும் கீழே தள்ளி விடுறாரு. அந்த குழந்தைய பயமுறுத்துறாரு. அப்போ தான் இவர் ஓடி வந்துடுறாரு. ஹீரோ ஓடி வந்து பக்கத்து வீடு தான். அவர் ஓடி வந்து அந்த குழந்தைய காப்பாற்றுறாரு. இல்லைன்னா அந்த குழந்தையும் செத்து போயிருக்கும். நல்ல காலம் காப்பாற்றிடுறாரு. இப்போ தான் அவருக்கு வந்து கவலை வருது. அப்புறம் தான் எல்லாத்தையும் விசாரிக்கிறாரு என்ன ஆச்சுன்னு. இந்த மாதிரி எல்லாரும் சொல்கிறாங்க, அவங்க ரெண்டு பேர் ட்ரெயின் டிரைவர்ஸ் ரெண்டு பேர் செத்து போயிட்டாங்க. அப்புறம் இந்த ஒய்ஃப் இறந்துட்டு குடிகாரனாக இருந்தார், அவர் செத்து போய்ட்றாரு. அவங்க எல்லாமே வந்து இவர் கூட அந்த ரேடியோ ஹவுஸ்க்கு வந்த ஆளுங்க தான். இன்னும் ஒம்பது பேர் இருக்காங்க. அவங்களையும் சாவடிச்சிடுமா என்னன்னு தெரியல. அவங்கள சாவடிக்கிறதுக்குள்ளே நம்ம போய் காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு இவர் களத்தில் இறங்குறாரு. இதுதான் அந்த கடைசி ஆஃபு. இந்த கதை பாதி, மீதி பாதி கதை இதுதான். எப்படி அவர் கண்டுபிடிச்சி அவர் எப்படி எல்லாரையும் காப்பாற்றுறாரு அப்படின்றது தான் கதை. எல்லாரையுமே வந்து சாண்டி மாஸ்டர் தான் ரொம்ப குரூவலாக நின்று ரொம்ப கொடூரமாக கொலை பண்ணுறாரு. அவர் ஏன் அப்படி கொலை பண்ணுறாருன்னா, சின்னப்போ அவர் வந்து பிறக்கும்போதே கை கால்லாம் ஒரு மாதிரி இப்படி இழுத்து இழுத்து நடக்கிற மாதிரி, அப்புறம் ஃபேஸும் ரொம்ப அசிங்கமாக இருக்கிற மாதிரி பிறக்கறாரு. அதனால் அவங்க எல்லாரும் அவரை வெறுக்கிறாங்க. அவங்க அம்மாவும் இறந்துடுறாங்க. ஆனால் அவருக்கு வந்து அவங்க அம்மா கூடயே இருக்கிற மாதிரி தெரியுது, கற்பனை பண்ணிக்கிறாரு. அவங்க அப்பாவும் அவரை வந்து சரியாக கண்டுக்க மாட்டேன்றாரு. யாருக்குமே அவரை பிடிக்கல.
ஆனால் அதனால தான் அவர் வந்து ரொம்ப கவலைப்படுறாரு, ரொம்ப கோவப்படுறாரு எல்லாரையுமே பார்த்து. அப்புறம் ஒரு நாள் அவங்க அம்மா கூடயே இருக்கிற மாதிரி அவர் நினச்சிக்கிறாரு. அவங்க அம்மா தான் சாப்பாடு ஊட்டுற மாதிரி, அவங்க அம்மா வந்து எல்லாம் அவருக்கு பண்ணுற மாதிரி, தலை வார்ற மாதிரி, எல்லாமே பண்ணுற மாதிரி அவர் நினச்சிக்கிறாரு. ஆனால் அவங்க அம்மா இல்லை, உயிரோடு இல்லை. இவர் பிறந்தவொடனே அவங்க அம்மா செத்துடுறாங்க. அவங்க அப்பா தான் இருக்காங்க. ஒரு நாள் அவங்க அப்பா வந்து ஏதோ கேட்குறாரு. அப்போ இவர் வந்து அவங்க அம்மாவை பிடிச்சி தள்ளி விடுற மாதிரி அவருக்கு தெரியுது சாண்டி மாஸ்டருக்கு. தெரிஞ்ச உடனே இவர் அவங்க அப்பாவை பிடிச்சி தள்ளி விடுறாரு. அவங்க அப்பா அப்படியே கீழே விழுந்து இறந்துடுறாரு. அவங்க அப்பாவையும் சாவடிச்சிடுறாரு. இந்த மாதிரி அவர் லைனாக ஒரு ஒரு கொலையாக பண்ணுறாரு. அவர் வந்து மென்டல் மாதிரி இருக்கிறாரு. அது வந்து அதனால தான் ஊர்க்காரவங்க எல்லாருமே அவரை வந்து பிடிக்கல. அவருக்கு குரல் வேறு பொம்பளை குரல் மாதிரி இருக்குது. அந்த டைமில் தான் ரேடியோ ஸ்டேஷன் திறக்குறாங்க இவங்க. திறந்துட்டு எல்லாரும் போடுங்க, உங்கள் வாய்ஸை ரெக்கார்ட் பண்ணி அனுப்புங்கன்றாங்க. எல்லாரும் ரெக்கார்ட் பண்ணி அனுப்புகிறாங்க. சாண்டி மாஸ்டரும் ரெக்கார்ட் பண்ணி அனுப்புகிறாரு. அப்போ வந்து இவரோட குரல் தான் செலக்ட் ஆயிடுச்சுன்ற மாதிரி அவர் நினச்சிக்கிறாரு. ஆனால் இன்னொரு பொண்ணு அந்த ஊரில் இருக்குது. அந்த பொண்ணோட குரல் தான் செலக்ட் ஆகிருக்கு. இவருக்கு அந்த பொண்ணோட குரல்னு தெரிஞ்ச உடனே இவருக்கு ரொம்ப கோவம் வருது அந்த பொண்ணு மேலே. நான் போய் கேட்டுட்டு வரேன்னு சொல்லிட்டு அங்கே போகிறாரு. அந்த பொண்ணை வந்து இவன் பொறாமையில் சாவடிச்சிடுறான் இந்த சாண்டி மாஸ்டரு. அந்த பொண்ணு இப்போ லவ் பண்ணிகிட்ருக்கிற ஒரு பையன்தான் அந்த ரேடியோ ஸ்டேஷனில் இருக்கான். அவன் தான் அந்த சொந்தக்காரன். அப்போ வந்து கோவம் வந்து அவன் என்ன பண்ணுறான், சாண்டி மாஸ்டரை ரூமில் போட்டு பூட்டி இங்கே அந்த சிலிண்டரை வச்சு வச்சு அப்படியே சாப்பாடு போடாமல் தூங்காமல் சாண்டி மாஸ்டர் இருந்து அப்படியே செத்து போயிடுறான். இவன் தான் சாவடிச்சிடுறான். அப்புறமா அவர் ஆவியாக வந்து அவன் சாண்டி மாஸ்டரு இவங்க எல்லாரையுமே சாவடிச்சிடுறான். இந்த மாதிரி தான் ஒவ்வொருத்தரையாக சாவடிக்கிறான் சாண்டி மாஸ்டரு. ஹீரோவுக்கு தெரியுது. அவர் போய் எல்லார்கிட்டேயும் கலெக்ட் பண்ணி இந்த மாதிரி இந்த விஷயங்களெல்லாம் வாங்குறாரு. வாங்கிட்டு அப்புறம் அவங்க ஊருக்கு போகிறாரு. போயிட்டு அங்கே ஒரு சாஸ்திரிகள் இருக்கார். அவர் தான் வந்து இந்த சாண்டி மாஸ்டருக்கு சொல்லி கொடுத்த வாத்தியார். அவர்கிட்ட போய் கேட்குறாங்க. அவர் வந்து எல்லா விஷயமும் சொல்கிறாரு, இந்த மாதிரி சின்னப்ப என்னென்ன நடந்தது, ஏது நடந்ததுன்னு. சரின்னு அவங்க கேட்டுட்டு வந்துட்டுருக்கும்போது என்ன ஆகுதுன்னா, வழியில் சுடுகாட்டில் பார்த்தா இவர் வந்து இறந்து போயிருக்காரு அந்த வாத்தியார். அவங்க தான் இப்போ பேசியிருக்காங்க அவங்கக்கிட்ட. எப்படி அவர் வந்து பேசினார் அப்படின்னு இவங்களுக்கு ஆச்சரியமாக இருக்குது. அப்புறமா அந்த சுடுகாட்லேயும் வந்து இவங்களெல்லாம் சாவடிக்க பார்க்குறாங்க, இவங்க மூணு பேரையும். இந்த ஹீரோ, ஹீரோயின்னு, அப்புறம் அவங்க ஃப்ரெண்டு. அவங்க எப்படியோ தப்பிச்சுட்டு ஓடி வந்துடுறாங்க. அவர் எப்படி தப்பிச்சுட்டு வராருன்னா, அவர் கையில் வந்து ஆஞ்சநேயரோட கவசம் மாதிரி ஒரு வளையல் போட்டிருக்காரு. அந்த வளையலால் தான் அந்த சாண்டி மாஸ்டர் பேயால் இவரை ஒன்றும் பண்ண முடியல. எப்படி எப்படி இவன் மட்டும் சாவே மாட்டுறானே என்ன பண்ணாலும் அப்படின்னு சாண்டி மாஸ்டர் பார்த்துட்டே இருக்கார். அப்போ பார்த்தா இவர் கையில் அந்த வளையம் போட்டிருக்காரு. அதனால தான் கண்டிப்பாக இவரை இவரை வந்து ஒன்றும் பண்ண முடியல.
அதுக்கப்புறம் அந்த சாண்டி மாஸ்டர் ஹீரோயின் உடம்புல போயிடுறாரு. போயிட்டு அப்போ அந்த உடம்புலேருந்து எல்லாரையும் கொலை பண்ண பார்க்குறாரு. அப்போ என்ன பண்ணுறான் இவன், அந்த கையில் இருக்கிற அந்த ஆஞ்சநேயரோட கவசத்தை எடுத்து வலையில் எடுத்து ஹீரோயினுக்கு போட்டுடுறாரு. ஹீரோயினுக்கு போட்டவுடனே அவன் வெளியே வெளியே வந்துடுறாரு. சாண்டி மாஸ்டர் ஆவி வெளியே வந்துடுது. வந்துட்டு இவர் உடம்புல வந்துடுது. வந்தவுடனே இவர் என்ன பண்ணுறாரு, ஒரு பெரிய மந்திரவாதி இருக்கார். அந்த ரேடியோ ஸ்டேஷனை வந்து கட்டி அது வெளியே வராமல் பார்த்துக்கிற மாதிரி வச்சுருந்தார் அவர். இவங்க தான் போய் அதை திறந்து விட்டுட்டாங்க. அதனால தான் இப்போ இவ்வளோ பிரச்சனை. அந்த சாமியார்கிட்டயே போகிறாங்க. அவர் பார்த்தா அந்த சாமியார் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்கிறாரு. அவரோட அசிஸ்டண்ட்டு தான் இருக்கார். சரி நான் பார்த்துக்கிறேன், அதுக்கு பிடிச்ச மூணு பொருள் எடுத்துகிட்டு வா அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு ஹீரோ கிட்ட. சரின்னு ஹீரோவும் போய் எது எது முடியுமோ அந்த ரேடியோ அது இது எதோ ஏதோ ஒன்று எடுத்துகிட்டு வராரு. வந்துட்டு கொடுக்குறாரு. இவரும் பெரிய பூஜை பண்ணுறாரு. பூஜை பண்ணி அதை வரவழைக்கிறதுக்காக கட்டி போடுறாரு. அவ உட்கார வச்சு ஹீரோயின் உடம்புல அது இருக்குது. அப்புறம் உட்கார வச்சு கட்டி போட்டு என்ன பண்ணுறாருன்னா பூஜையாக பண்ணுறாரு. பூஜை கூட பண்ண விடலை. அப்படியே கட்டை அவுத்துன்னு ஓடி வந்து எல்லாரையும் அடிக்குது. அடிக்கும்போது இந்த பெரிய சாமியார் ஒருத்தர் இருக்கார், அவரையும் அடிக்குது. எல்லாரையும் அடிக்கும்போது அப்புறம் இவர் ஹீரோ தான் அதுக்கு பிடிச்சதா எடுத்துன்னு வந்து அதை போட்டு நெருப்பில் போட்டு இது பண்ணி அப்புறமா அந்த பேயை வந்து விரட்டி விடுறாரு. அப்புறமா அந்த ஹீரோவும் ஹீரோயினும் ஒன்றா சேர்றாங்க. சேர்ந்து கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. மற்ற எல்லாரையும் காப்பாற்றுறாங்க. மற்ற உயிர்களெல்லாம் காப்பாற்றிடுறாங்க ஒம்பது பேரையும். இப்படி தான் இருக்குது. ரொம்ப நல்லா இருக்குது. எல்லாருமே போய் பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், அப்படியே லைக்கும் பண்ணுங்கள். Thank you friends.